வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வித்தியாசமான கோயில் கதை. ஆமாங்க, மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயிலை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இங்க சிவனுக்கு விபூதி, சந்தனம் எல்லாம் பூசுறதில்ல. அதுக்கு பதிலா மஞ்சளை அரைச்சு உடம்பு முழுக்க பூசி வழிபடுறாங்க. ஏன் இப்படி ஒரு வினோதமான வழிபாடு? அதுக்கு பின்னால இருக்கிற கதை தான் இன்னும் ஆச்சரியமானது. அது வெறும் கதை இல்ல, ரத்தமும் சதையுமா ஒரு சரித்திர துரோகத்தோட கதை. வாங்க, அந்த மர்மமான கதைக்குள்ள நாமளும் பயணம் பண்ணுவோம். மதுரை சரித்திரத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் பெயர் போன ஒரு ஊர். இந்த மதுரையை காக்க சிவனே பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியதான்னு புராணங்கள் சொல்லுது. ஒரு சமயம் மதுரையோட வளர்ச்சி பிடிக்காத சில அண்டை நாட்டு மன்னர்கள் மாந்திரிகர்களை வச்சு ஒரு யாகம் நடத்துறாங்க. அந்த யாகத்துல இருந்து ஒரு ராட்சச யானை, ஒரு ராட்சச பசு, ஒரு ராட்சச நாகம்னு மூணு பயங்கரமான மிருகங்களை உருவாக்கி மதுரைய அழிக்க அனுப்புறாங்க. இத அறிந்த பாண்டிய மன்னன் சிவனிடம் முறையிட, அவரும் தன்னோட திரிசூலத்தால அந்த மிருகங்களை அழிச்சு மதுரைக்கு மூன்று பக்கமும் மலைகளா மாத்திட்டாருன்னு ஒரு கதை இருக்கு. இன்னைக்கும் நாம பாக்குற யானைமலை, பசுமலை, நாகமலையெல்லாம் அதுதான்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மதுரைக்கு பக்கத்துல கீழக்குயில்குடின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் இந்த மஞ்சள் பூசப்பட்ட சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த சிவனுக்கு பேரு ஆப்புடையார் சிவன். என்னடா பேரு இதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா நாம முதல்ல அந்த இரத்த காட்டேரிகள் கதைக்கு வருவோம். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பகுதிய ஒரு குறுநில மன்னர் ஆண்டுட்டு வர்றார். ரொம்ப நல்லவர், மக்கள் மேல பாசம் கொண்டவர். அவரோட ராஜ்யம் ரொம்ப செழிப்பா இருக்கு. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. திடீர்னு ராத்திரியில மர்மமான முறையில மக்கள் சாக ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் எப்படி, உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இல்லாம வெளுத்து போய் செத்து கிடக்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, ஆனா இது தொடர்கதையாகுது. மக்களுக்கெல்லாம் பயம் தொத்திக்கிச்சு. இது ஏதோ மனுஷன் செய்யற வேலை இல்ல, ஏதோ கெட்ட சக்தி தான் ஊருக்குள்ள புகுந்துருச்சுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ராத்திரி ஆச்சுன்னா போதும், எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிக்கிறாங்க. அந்த ஊரே ஒரு மயான அமைதிக்கு போயிடுது. மன்னனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தன் மக்கள் இப்படி மடிஞ்சு போறத பார்த்து அவன் மனசு துடிக்குது. அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனை வருது. தன்னோட படையில இருக்கிற ஏழு திறமையான வீரர்களை கூப்பிடுறான். அவங்க சாதாரண வீரர்கள் இல்ல, அண்ணன் தம்பிகள். ஒருத்தருக்கொருத்தர் உசிரையே கொடுக்கற அளவுக்கு பாசம் கொண்டவங்க. மன்னன் அவங்க கிட்ட, என் மக்களையும் இந்த ராஜ்யத்தையும் காப்பாத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த ரத்த காட்டேரி கூட்டத்தை எப்படியாவது அழிச்சிட்டு வரணும்னு கட்டளையிடுறான். அந்த ஏழு அண்ணன் தம்பிகளும், கவலைப்படாதீங்க மன்னா, நாங்க அந்த காட்டேரிகளை வேட்டையாடி எங்க வாளுக்கு இரையாக்குறோன்னு சபதம் செஞ்சுட்டு புறப்படுறாங்க. கும்மிருட்டுல காட்டுக்குள்ள அவங்களோட வேட்டை தொடங்குது. பல நாள் தேடலுக்கு பிறகு ஒரு வழியா அந்த ரத்த காட்டேரிகள் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அங்க ஒரு பயங்கரமான சண்டை நடக்குது. சாதாரண மனுஷங்க இல்ல அவங்க, காட்டேரிகள். அவங்களோட சண்டை போடுறது அவ்வளவு சுலபம் இல்ல. ஆனா இந்த ஏழு பேரும் சலைச்சவங்க இல்ல. வீராவேசமா சண்டை போட்டு அந்த காட்டேரிகள் கூட்டத்தை ஒண்ணு விடாம அழிக்கிறாங்க. கடைசி காட்டேரியையும் கொன்னுட்டு, அப்பாடா, இனிமே நம்ம மக்களுக்கு எந்த பயமும் இல்லைன்னு பெருமூச்சு விடுறாங்க.
ஆனா பாருங்க, அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. அந்த சண்டையில ஏழு அண்ணன் தம்பிகள்ல கடைசி தம்பிக்கு ஒரு காட்டேரியோட ரத்தம் உடம்புல பட்டுருது. அந்த விஷ ரத்தம் அவன் உடம்புக்குள்ள மெதுவா பரவ ஆரம்பிக்குது. அவனோட குணமும் மாற ஆரம்பிக்குது. மனுஷனா இருந்தவன் இப்போ மெதுவா ரத்த காட்டேரியா மாற ஆரம்பிக்கிறான். எவ்வளவு சோகம் பாருங்க. ஆறு அண்ணன்களும் இத கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கூட பிறந்த தம்பி, ஆனா இப்போ அவன் மனுஷன் இல்ல. அவனுக்கு மனுஷ ரத்தத்தோட தாகம் அதிகமாகுது. அவன் தன்னோட சொந்த அண்ணன்களையே தாக்க ஆரம்பிக்கிறான். பாவம் இல்லையாது? எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலைமை. ஒரு பக்கம் பாசம், இன்னொரு பக்கம் கடமை. அவங்க யோசிக்கிறாங்க, இவனை இப்படியே விட்டா நாம எந்த மக்களுக்காக போராடணுமோ அந்த மக்களையே இவன் கொன்னுடுவான். இவன் தம்பியா இருக்கலாம், ஆனா இப்போ இவன் ஒரு அரக்கன். இவனை அழிக்கிறது தான் நம்மளோட கடமைன்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நெஞ்ச கல்லாக்கிக்கிட்டு தன்னோட சொந்த தம்பின்னு கூட பார்க்காம அந்த ஆறு பேரும் சேர்ந்து அவனை கொன்னுடுறாங்க. ஆனா அவனை கொன்னதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு அந்த தப்பே புரிய வருது. ஐயோயோ, நம்ம தம்பிய கொன்னுட்டோமேன்னு கதறி அழுறாங்க. அவன் தெரியாம தப்பு செஞ்சான், ஆனா நாம தெரிஞ்சே ஒரு உயிரை கொன்னுட்டோமே, இது மகா பாவம்னு அவங்க மனசாட்சி அவங்கள உறுத்துது. செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் தேடணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அந்த இடத்துல இருந்த ஒரு சிவலிங்கத்தை பாக்குறாங்க. அந்த சிவன் முன்னாடி விழுந்து, தெய்வமே, நாங்க செஞ்ச பாவத்தை மன்னிச்சிடு, இதுக்கு என்ன பரிகாரம்னாலும் நாங்க செய்ய தயாருன்னு வேண்டிக்கிறாங்க. அப்போ சிவன் அவங்க முன்னாடி தோன்றி, நீங்க செஞ்சது பாவம் இல்ல, உங்களோட கடமை. ஆனா உங்க மனசு ஆறுதலுக்காக நீங்க ஏழு பேரும் இங்கேயே கல்லா மாறி எனக்கு காவலர்களாயிருங்க. உங்களை நாடி வர்றவங்களுக்கு நீங்க நல்லது செய்வீங்கன்னு சொல்றாரு. அந்த ஆறு அண்ணன்மார்களும் அவங்க கொன்ன தம்பியோட சேர்த்து ஏழு பேரும் கல்லா மாறி இன்னைக்கும் அந்த கோயிலுக்கு வெளியில சிலையா நிக்கிறாங்க. இப்போ அந்த மஞ்சள் கதைக்கு வருவோம். அந்த கடைசி தம்பி ரத்த காட்டேரியா மாறுனதுக்கு காரணம் அந்த விஷ ரத்தம் தான். அந்த விஷத்தோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு மஞ்சள் ஒரு சிறந்த மருந்து. அதனாலதான் அந்த சிவன் விஷத்தை முறிப்பவருங்கிற அடையாளமா இன்னைக்கும் மஞ்சள் பூசி காட்சி தர்றாரு. ரத்த காட்டேரிகள் துரோகம் செஞ்சாலும் அந்த துரோகத்தால வந்த விஷத்தை முறிக்கிற தெய்வமா இந்த சிவன் இருக்கிறாரு. அதனாலதான் இந்த சிவன் கோயிலுக்கு வர்றவங்க தங்களுக்கு வர்ற எதிர்ப்புகள் துரோகங்கள் எல்லாம் விலகணும்னு வேண்டிக்கிட்டு சிவனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செஞ்சு வழிபடுறாங்க. என்ன ஒரு ஆச்சரியமான கதை பாத்தீங்களா? ஒரு துரோகம், ஒரு தியாகம், அதுக்கு பின்னாடி ஒரு தெய்வீக காரணம். இதுதான் நம்ம ஊர் கோயில்களுக்கு பின்னாடி இருக்கிற சுவாரஸ்யமான சரித்திரம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.